உங்க காதல நீங்க பண்ண தியாகம் என்ன?
சார், நான் இது வரைக்கும் அம்மா சொல்லி நான் ஒரு வார்த்தை கூட கேட்டதே கிடையாது. இப்போ அட்வொகேட்டுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் வேலைக்கே போகாமல் இருந்தவன் அந்த பொண்ணு படிக்கணும்னு சொல்லி நான் வேலைக்கு போனேன்.
படிச்சுட்டு இருக்கும்போது?
படிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்காக காலைல விடிய காலை 7 மணி வரைக்கும் மூட்டை தூக்குவேன். 7 மணிக்கு மூட்டை தூக்குவேன், நெல் மூட்டை தூக்குவேன், 100 கிலோ மூட்டை.
மூட்டை தூக்குவீங்களா? எதுக்கு ஆக்சுவலாக மூட்டை தூக்குறீங்க?
சார், அவங்கள வந்து நான் படிக்க வச்சேன்.
அந்த பொண்ணோட அப்பா அம்மா?
அப்பா அம்மா இருக்காங்க. அப்பா வந்து குடிக்காரரு, குடிச்சிட்டு இது பண்ணுவார். இவங்க நகையெல்லாம் போய் விற்றுருவார். அது இல்லாமல் அந்த பொண்ணுக்கு மாசமானாக்கா 6000 ரூபா ட்ரெஸ்ஸு, செப்பல், அந்த பொண்ணுக்கு இல்லாமல் அந்த தங்கச்சிக்கு, அவங்க தங்கச்சி இல்லாமல் அவங்க சித்தப்பா பசங்களுக்கு, அவங்க சித்தப்பா பசங்க இல்லாமல் ஒன்று சித்தப்பா குழந்தைக்கு, அது இல்லாமல் அவங்க பங்காளி வீட்டு பசங்க சொல்லுவாங்க, சொந்தக்கார பசங்க, அவங்களுக்கு பெட்ரோல் காசு, பரோட்டா வாங்க காசு எல்லாமே நான் செலவு பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி 5 வருஷமாக நான் லவ் பண்ணேன், 5 வருஷமாக செலவு பண்ணேன். இன்றைக்கி அந்த பொண்ணு நான் படிக்க வச்ச படிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு வேற ஒருத்தவங்க கூட போயிடுச்சு. போயிட்டு அது நிச்சயம் பண்ணிச்சு, நிச்சயம் பண்ண போகிறாங்க. நான் போயிட்டு சொல்கிறேன், இது போல் வந்து நான் லவ் பண்ணிட்டு இருந்தேன், 5 வருஷம் லவ் பண்ணிட்டு இருந்தேன், எல்லாம் படிக்க வச்சுன்னு சொல்கிறேன். நீ லவ் பண்ண கூட இருந்த நீ போயிடுப்பா, நாங்கள் வந்து எங்கள் இதில் நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம் சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க என் மேலே, எனக்கு கல்யாணம் நடக்க போது என்னை வந்து பிரச்சனை பண்ணுறான், அவன் வந்து நான் லவ்வே பண்ணலை, அவன் நான் பார்த்ததே இல்லை, என்னை மிரட்டுறான், கொலை பண்ண போகிறான் சொல்லிட்டு சொல்கிறான், இப்படிலாம் சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க.